En vazhi Thani Vazhi பகுதியில் வித்தியாசமான வேலை வாய்ப்புகளை பற்றி நம்ம ப்ரோக்ராம் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ரோக்ராமில் என்ன இப்போ நம்ம பார்க்க போகிற வித்தியாசமான வேலை வாய்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுரங்க மேலாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய மைன்ஸ் மேனேஜர். இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான வேலை. சுரங்கம் அப்படின்னாலே ஒரு வித்தியாசமான இடம்தான். சில மூடிய சுரங்கங்கள் இருக்கும், திறந்த சுரங்கங்கள் இருக்கும். இந்த சுரங்கங்கள் பார்த்திங்கன்னா பலவித கனிமங்களை வெட்டி எடுக்கிற இடம். அதனால் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பலவித வேலைகள் இருக்கும். அந்த பலவித வேலைகள் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வந்து சில பணிகள் ரொம்ப கடினமாகவும் இருக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்திங்கன்னா, மூடிய சுரங்கங்களில் வந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் உங்களோட தொலை போட்டு போவாங்க. அப்படி ஒரு லிஃப்ட்டு மாதிரி உள்ளே போகும். அதில் ஹரிசான்டலாக வந்து அவங்க மேலும் துளை போட்டு அதுக்குள்ளே போய் வெட்டி எடுத்துகிட்டு வராங்க கனிமங்கள்லாம். இந்த கனிமங்கள் பார்த்திங்கன்னா தங்கம், வைரம், வெள்ளி, இன்னும் பலவித உலோகங்கள், அதே மாதிரி பலவித கனிமங்கள், தாதுக்கு உப்புக்கள், இந்த மாதிரி எல்லாமே வெட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பும் மிக அதிகம். இந்த வேலையில் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருந்தாலும் சேலஞ்சிங் ஜாப், அதாவது சவாலை சமாளிக்கக்கூடிய பணி. அந்த மாதிரி இந்த இதில் வந்து அதெல்லாம் மேற்பார்வையிடணும். அதே மாதிரி அந்த மேனேஜர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க வந்து அந்த ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, டீம் இருக்கும். அந்த டீம் வந்து ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களா, அதே மாதிரி அவங்களுக்கு திட்டமிட்டபடி இந்த வெட்டி எடுக்கும் கனிமங்களை வெட்டி எடுக்கிறாங்களா, அதே மாதிரி மேலே வந்து சேருதா, அந்த மாதிரி. இந்த திறந்த வெளி சுரங்கங்கள்னால் இப்போ நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இருக்குது, அதில் பார்த்திங்கன்னா திறந்த வெளி சுரங்கங்கள். அந்த மாதிரி திறந்த வெளி சுரங்கங்கள் பார்த்திங்கன்னா அதுலேயும் எக்ஸ்கவேட்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி அதை லோட் பண்ணி கொண்டு போக வேண்டிய வெஹிக்கிள்ஸ் இருக்கும். இதெல்லாம் அவங்க கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணி அது வந்து மேலே வந்து டெலிவர் ஆகி அதோட பல்க் கார்கோ குடோன் அப்படிம்பாங்க, அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் அவங்களுடைய பணி இருக்குது. ஸோ இந்த பணியில் வந்து பலவித ஊழியர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுனால ஒரு வித்தியாசமான பணியாக இருக்கும், சுவாரஸ்யமான பணியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து நல்ல சம்பளமும் கிடைக்கும். இந்த பணியில் வந்து நல்ல சம்பளமும் கிடைக்கும். இந்த மாதிரி வேலைகளில் விருப்பம் இருக்கிறவங்க இதில் போகலாம். இது வந்து வித்தியாசமாக பணியாக இருக்கிறதுனால நான் சுரங்கத்தில் போய் வேலை பார்க்கணும் என்று இன்னும் சொல்லப்போனால் இது ப்ளூ காலர் ஜாப் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இறங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு களப்பணி. அந்த மாதிரி இது ஒரு இன்ஜினியரிங் ஜாப் கூட. ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு அந்த மாதிரி மனிதர்களுக்கு இது வந்து ஒரு சுவாரஸ்யமான வேலையாக இருக்கும். இந்த வேலையை எடுத்து செஞ்சால் அவங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமும் இருக்கும், வருமானமும் நிறைய கிடைக்கும்.